சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடருவேன் நெதன்யாகு, பொது வேலை நிறுத்தத்தில் இஸ்ரேல் நிறுவனங்கள் அரசிற்கு அதிகரிக்கும் அழுத்தம், உக்ரைன் அனுப்பிய 158 ட்ரோன்கள் ரஷ்யாவை சுற்றி வளைத்து தாக்குதல், ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை வழங்கிய வடகொரியா, பதிலுக்கு ரஷ்யா குதிரைகள் பரிசு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். காசாவின் ரஃபாவில் இஸ்ரேலிய கைதிகளின் மரணத்திற்கு பிறகு டெல் அவிவில் 5 லட்சம் எதிர்ப்பாளர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளனர். காசாவில் எஞ்சியிருக்கும் கைதிகளை வீட்டிற்கு அழைத்து வருவதற்கு இஸ்ரேலிய பிரதம மந்திரி நெதன்யாகு இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று டெல் அவிவில் அவர்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்துள்ளனர். சனிக்கிழமை அன்று காசாவில் சுரங்க பாதையிலிருந்து 6 கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டதை அடுத்து லட்சக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்படி காசாவில் 6 பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் தற்போது இஸ்ரேலில் கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் ஹமாஸ் சுரங்க பாதையில் நுழையும் முன்னர் இவர்கள் 6 பேர்களும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிணைய கைதிகளை மீட்க பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் எந்த நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு பரவலாக முன்வைக்கப்படுகிறது. பல விமர்சனங்கள் எழுந்தாலும் ஹமாஸ் அழிக்கப்படும் வரை போரை தொடங்குவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உறுதியளித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் மீட்பு பணிகளின் சிரமத்தை குறிப்பிட்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றே அதிக எண்ணிக்கையிலான கைதிகளை பாதுகாப்பாக வீட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஒரே வழி என்பதை ஒப்புக்கொண்டுள்ளது. சில ஆய்வாளர்கள் இறந்த 6 பணைய கைதிகள் மீதான பொதுமக்களின் கூக்குரல் நெதன்யாகு மீதான அரசியல் அழுத்தத்தின் புதிய நிலையை குறிக்கும் என்று கூறியுள்ளனர். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்கள் மீது பிரதமர் தனது தனிப்பட்ட நலன்களை முன்வைப்பதாக விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். போரின் முடிவு அக்டோபர் 7 தாக்குதல்கள், அரசாங்கத்தின் சரிவு மற்றும் முன்கூட்டியே தேர்தல்களில் அவரது அரசாங்கத்தின் தோல்விகள் பற்றிய விசாரணைக்கு வழிவகுக்கும் என்பதால் நெதன்யாகு போர் நிறுத்தத்தினை விரும்பவில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் இஸ்ரேலின் தேசிய தொழிற்சங்கத்தின் தலைவர் திங்களன்று பொது வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளார். காசாவில் இன்னும் கைதிகளாக இருக்கும் இஸ்ரேலிய கைதிகளை திருப்பி அனுப்பும் ஒப்பந்தத்தை எட்டுவதற்கு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். அர்னோன் பார் டேவிட் அனைத்து சிவிலியன் தொழிலாளர்களையும் வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்துள்ளதோடு இஸ்ரேலின் முக்கிய விமான போக்குவரத்து மையமான பென்குரியன் விமான நிலையம் காலை 8 மணி முதல் மூடப்படும் என்றார். பணைய கைதிகள் கைவிடப்படுவதை நாம் நிறுத்த வேண்டும். நமது தலையீடு மட்டுமே அசைக்கப்பட வேண்டியவர்களை அசைக்க முடியும் என்ற முடிவுக்கு வந்துள்ளேன் என்று பார் டேவிட் ஒரு அறிக்கையில் கூறினார். நாம் ஒரு ஒப்பந்தத்தை அடைய வேண்டும். இது எல்லாவற்றையும் விட முக்கியமானது. அரசியல் காரணங்களால் ஒரு ஒப்பந்தம் முன்னேறவில்லை. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என தெரிவித்துள்ளார்.
மேற்கு கரையில் நடந்த பயங்கர தாக்குதலில் இஸ்ரேல் போலீசார் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தி வரும் அதிரடி தாக்குதலில் அப்பாவி மக்கள் உயிரிழந்து வருகின்றனர். இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 40,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதேபோல் மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 500க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு கரையின் இடானா தர்கியுமியா சந்திக்கு அருகே இன்று மாலை காரில் இஸ்ரேல் போலீசார் 3 பேர் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த காரை குறிவைத்து பலஸ்தீன ஆயுத குழுவை சேர்ந்த போராளிகள் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய போலீசார் 3 பேர் உயிரிழந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தப்பியோடிய ஹமாஸ் போராளிகளை தீவிரமாக தேடினர். பின்னர் ஹிப்ரோன் பகுதியில் தலைமறைவாக இருந்த ஹமாஸ் போராளி ஒருவரை இஸ்ரேல் படையினர் சுட்டு வீழ்த்தினர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யா உக்ரைன் போரானது தீவிரமடைந்து வருகிறது. இரு தரப்புகளும் தங்களது பலத்தினை நிரூபிக்கும் வண்ணம் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் உக்ரைனால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நடவடிக்கையின் சமீபத்திய நிகழ்வாக ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ உட்பட 15 பிராந்தியங்களை குறிவைத்து நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருப்பதாக ரஷ்யா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த தாக்குதலின் போது கிட்டத்தட்ட 158 ட்ரோன்களை இடைமறித்து தாக்கி அளித்ததாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல்கள் நகரத்திற்கு அருகில் உள்ள நிலக்கரி மின் உற்பத்தி நிலையம் மற்றும் நகர எல்லைக்குள் அமைந்துள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு மையம் ஆகியவற்றை குறிவைத்து நடத்தப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் வழங்கிய 3 ட்ரோன்கள் காசிரா நிலக்கரி மின் உற்பத்தி நிலையத்தின் மீது தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் யாரும் காயமடையவில்லை, எதற்கும் பாதிப்புகள் ஏற்படவில்லை. மின்சாரமானது எந்தவொரு தடையுமின்றி வாடிக்கையாளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான ட்ரோன்கள் உக்ரைனின் எல்லை நகரங்களான குர்ஸ்க், பிரையான்ஸ்க் மற்றும் பெல்கோரோட் ஆகிய பகுதிகளிலேயே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்துள்ளது. பெல்கோரோட் பிராந்திய மேஜர் உக்ரைனின் தாக்குதலில் 3 குடியிருப்பு கட்டடத்தின் கண்ணாடிகள் சேதமடைந்துள்ளது. தனியார் குடியிருப்பில் பயன்பாட்டு கட்டிடம் ஒன்று முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உக்ரைனுடன் ரஷ்யா போரிடுவதாக வடகொரியா ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் வழங்கியதாகவும் அதற்கு பரிசாக குதிரைகள் வழங்கப்பட்டுள்ளதாக தென்கொரியா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தென்கொரியா தெரிவித்திருப்பதாவது, ரஷ்யா உக்ரைன் போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வருகிறது. இந்த போரில் ரஷ்யாவுக்கு உதவிடும் வகையில் வடகொரியா ஆயுதங்களை வழங்கியுள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ரஷ்யாவில் இருந்து ஓர்லோவ் டிராட்டர் வகையை சேர்ந்த 24 குதிரைகள் வடகொரியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வடகொரியா அதிபருக்கு குதிரைகள் என்றால் கொள்ளை பிரியமாம். 2 ஆண்டுகளுக்கு முன்னரே ஏற்கனவே புடின் 30 குதிரைகளை அனுப்பியுள்ளார். இவை அனைத்தும் வடகொரியா அனுப்பிய ஆயுதத்திற்கான பணம் என தென்கொரியா தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வடகொரியாவின் அரசு ஊடக நிறுவனமான KCNA தெரிவித்திருப்பதாவது, கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் ரஷ்ய அதிபர் புடின் வடகொரியாவிற்கு வந்திருந்தார். அப்போது இரு நாடுகளுக்கிடையில் கூட்டு ஒப்பந்தங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கடந்த ஜூன் மாதத்தில் ரஷ்ய அதிபர் புடினுக்கு ஒரு ஜோடி நாய்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. இதற்கு பதிலாக ஆகஸ்ட் மாதத்தில் 447 ஆடுகளை புடின் கிம் ஜாங் உன்னுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.